ஹலோ, ஹாய், வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு வந்து எஸ்என் என்னும் நகரத்தில் இருக்கும் சிட்டி பார்க்குக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் எஸ்என்ல இருக்கிற ஹப்பானோ ரயில்வே ஸ்டேஷன். வாங்க, நான் உங்களுக்கு எப்படி இதால் போகிறதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். நீங்கள் இதில் உள்ளே வந்தால் இதுதான் முன் இது முகப்பு. இதில் நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷனுக்கு வலது பக்கம் திரும்பினீங்கன்னு சொன்னால் முன் பக்க வாசல். அதில் நீங்கள் இந்த வாசல் பக்கம், இதில் நீங்கள் இந்த பக்கத்தால் போக தேவையில்லை. மற்ற இடது பக்கத்தில் இருக்கிற வாசலால் அப்படியே நேருக்கு போனீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற பார்க்குக்கு இதுக்கு போகலாம். வாங்க. ஓகே, இதுதான் அந்த பின்பக்க வாசலுக்குரிய இடம் வந்துடுச்சு. நாங்கள் இப்போ இதால் இப்படியே போய் கொண்டு இருக்கிறோம் மேலே. இதில் நீங்கள் பாருங்கள், இதில் பஸ்ஸில் வர்ற ஆட்கள் கூட வேறு இடத்துலேருந்து இதில் பஸ்ஸில் வந்து இறங்கி போகிற வசதியும் இருக்குது. இது வந்து சரியாக அந்த இடத்துலேருந்து அப்படியே நேராக நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் அந்த பார்க்குக்கு போகிற இடம் வரும். அதாவது நான் சொன்ன இடத்துலேருந்து பின்னுக்கு இருந்து ரயில்வே ஸ்டேஷன் பின்னுக்கு இருந்து சரியாக ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் நடந்தால் காணும் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்துடலாம். இதில் ட்ராம் போகிற பாதை இருக்குது. நான் வந்து இந்த ட்ராம் போகிற பாதையில் நீங்கள் பிள்ளைகளை யாரையும் கூட்டிக் கொண்டு வரும்போது சின்ன ஆட்களை சரியான கவனமாக கூட்டிக் கொண்டு வாங்க. ஏனென்றால் இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே இங்கே ஜெர்மனியில் வந்து ஒரு எல்செங்கேஷன் என்ற ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ஒரு சின்ன பிள்ளை ஒன்று ஆக்சிடென்ட் பட்டது. அது இங்கே வந்து கூடுதலாக தனியாக போகிற ஆட்கள் கூட கவனமாக வாங்க. நான் இப்போ போகிற பாதை கொஞ்சம் பிள்ளை, ஏனெண்டா இதால் நான் அந்த பக்கத்தால் வந்திருக்க வேணும். நான் இதால் கடந்து வந்துட்டேன். நீங்கள் வரும்போது சரியாக இந்த அம்புல்களை பார்த்து வாங்க. அதால் திரும்பவும் சொல்கிறேன், சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வரும்போது கவனமாக கையை பிடிச்சி கொண்டு வாங்கோ, அது நல்லது. இதால் நேராக போனால் அந்த பார்க் வரும். அப்படியே இடத்துக்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். ஓகே, வாங்க நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு நான் சுற்றி காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்க்குக்குள்ளே போய் கொண்டு இருக்கிறோம். இந்த பார்க்குக்கு நான் ஒரு தரம் வந்திருக்கிறேன். அப்போ நிறைய ஆட்கள் இருந்தது சரியாக எல்லா இடத்துலையும். இப்போ இன்றைக்கு நார்மல் கிழமை நாட்கள்ன்றதால் ஓரளவான மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு பெரிய பார்க் தான். இதில் வந்து அங்கே நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இப்போ கிரில் போடுறது அப்படியான விஷயங்கள் கூட செய்யலாம். ஆனால் அது கிரில் போடுறதுக்குண்டு அங்கால ஒரு தனி இடம் இருக்குது. உங்களோட பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து விளையாடக்கூடிய அளவுக்கு இதில் சர்க்கேஸ் இப்படி சின்ன குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி விளையாடுறதுக்கு கூட அங்கால ஊஞ்சல்கள் என்ற ஒரு ஆள ஊஞ்சல்கள் அப்படியான இதுகளும் இருக்குது. பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே, இதுதான். நீங்கள் இப்போ சில பேர் ஆட்கள் வந்து இதில் இப்போ ஓடுறவங்க நடக்கிறவங்க கூட விடிய வந்து இல்லாட்டி ஈவினிங் டைமுகளில் இப்படி இது இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் நடந்து திரியிறதுக்குரிய வசதிகளும் இருக்குது. இங்கே இதில் ஒரு அளவான பெரிய பிள்ளைகளுக்கு விளையாடக்கூடிய இடங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இன்னொரு குள சைட்டுகள், குளம், தண்ணி ஓடுற இடங்களை பார்க்க விரும்புகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியா பார்க்க விரும்புகிற ஆட்கள் கூட நீங்கள் இது கொஞ்சம் பின்பக்கம் வந்தீங்களா அதை கூட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு அந்த இடத்தையும் இப்போ வீடியோவில் காட்டுறேன். ஓகே, பாருங்கள், இங்கே ஒரு அங்கிள் தாத்தா வந்து இதில் ரெண்டு பேப்பர் படித்து கொண்டு இருக்கிறேன். வீட்டில் இருக்க விசரா இருக்குமா அவருக்கு. இங்கே வந்து ஜாலியாக படிச்சிருக்கார். இங்கால ஒரு 4-5 பேர் இருந்து காய்ச்சி கொண்டிருக்காங்க. இப்படி பறவைகள் கூட இதில் வரும், நிறைய பறவைகள் கூட நீங்கள் பார்க்கலாம். நான் சொன்ன அந்த தண்ணி இருக்கிற இடம் வந்து இதுதான். இதில் வந்து நீங்கள் இருக்கிறதுக்கு கூட இடம் இருக்குது. நீங்கள் அந்த சைட்டில் கொஞ்சம் அங்கால போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த இருக்கிற பிளேஸுகள் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து அங்கால இருக்கலாம். நான் இப்போ மெட்ட சைட்டில் நிற்கிறதால அது கொஞ்சம் விளங்குறது குறைவாக இருக்குது. இது இந்த இப்போ வெயில் காலம் தொடங்கினதால் இந்த இடம் கொஞ்சம் நல்ல இதாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் கூலாக இருக்குது. இப்போ நான் வந்திருக்க டைம் 1 மணி, மதியம் 1 மணி. அதனால் இப்போ கொஞ்சம் வெக்க குறைவாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த இடம். நீங்கள் பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் சில் பண்ணலாம். நான் ஒருக்கா ஆரம்பத்தில் வரும்போது இவ்வளோ தூரம் சுற்றி பார்க்கல, இந்த வீடியோக்காக சுற்றி பார்க்குறேன். இப்போ தான் முழங்குது. சரியான பெரிய ஒரு பார்க் தான். இங்கால நிறைய இடம் இருக்குது நடக்கிறது. இந்த இந்த இப்படியான இடங்கள் அங்கால கூட இருந்து பார்க்கக்கூடிய வசதிகள் கூட நல்லா அழகாக தான் இருக்குது. இந்த வெக்கைக்கு கொஞ்சம் இங்கே வந்து இருக்கிறது கொஞ்சம் நல்ல கூலாக தான் இருக்குது. நல்ல மரங்கள் வசதிகளோடு இருக்குது. நல்ல பெரிய பெரிய மரங்களோட வசதிகள் பார்க்கவும் கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லுறேன். நான் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த வீடியோ போடி இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் கதைக்கிறதுக்கு. எனக்கு சரியாக கதைக்கிறேனா இல்லையாண்டே எனக்கு தெரியலை. ஆனால் நான் எனக்கு சொல்ல வேண்டிய இதுகளை சும்மா கதைச்சி சொல்லி கொண்டு இருக்கிறேன். ஒரு டைம் நான் எல்லாம் சரியாக வந்தால் நல்ல மாதிரி நான் திருத்தி கொண்டு கதைக்கிறேன்.
Also das ist
நான் இப்போ உங்களுக்கு காட்டின இடத்தையே திரும்ப காட்டையில், நான் மற்ற இடம் வழியால் தான் போய்கொண்டிருக்கிறேன். இதில் நிறைய பாதைகள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் இருந்து இப்படி நிறைய பேர் நடக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஆட்கள் சில பேர் இருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. இதுதான் மற்ற வழி. நான் அதில் நீங்கள் இருந்து இந்த தண்ணி போகிறது இந்த குள சைட்டை நீங்கள் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். அதுக்குரிய இடம் இதுதான். இதிலிருந்து நீங்கள் வடிவாக இருந்து பார்க்கக்கூடிய ஆட்கள், இருந்து ரசிக்கக்கூடிய ஆட்கள் வந்து இருந்து பார்த்து ரசிக்கலாம். அங்காலேயும் ஒரு சின்ன இடம் இருக்குது, சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய அளவுக்கு. இங்கால ஒரு பாதை இருக்குது. இந்த பாதையாலையும் வெளியில் போகலாம். அந்த இடம் கிட்ட வந்தாச்சு. இந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுற அளவுக்கு ஏற்ற வகையில் இருக்குது. நான் வரும்போது இந்த இடமெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக இருந்தது ஆரம்பத்தில். இப்போ நான் மதியம் என்றதால் கொஞ்சம் சனம் ஆட்கள் குறைவாக இருக்கிறாங்க. ஒரு மரத்தோட முக்கியத்துவம் எவ்வளோ நல்லதுன்றது இந்த மரத்தை பார்க்கும்போது விளங்குது. இதுக்குள்ள நிறைய பேர் இருக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மரத்தோட இணல் அவ்வளோ வசதியோடு இருக்குது. பாருங்கோ, இதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டாத அடுத்த சைட்டில் ஒரு பக்கம். இங்கே பாருங்க, ஒரு பாட்டி இருந்து கொண்டு சட் பண்ணி கொண்டிருக்கிறா. இதில் வந்து இந்த சரக்கேஸ் வச்சுருக்கிறாங்க. இது கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் பிள்ளைகளை இது பண்ணணும். ஏன்டா இதில் வந்து கல்லால், இந்த கல்லில் தான் நீங்கள் ஏறி மேலே போகணும். ஏன்டா எனக்கு ஒருக்கா வந்து பிள்ளைகளோட ஃப்ரெண்ட்ஸோட பிள்ளைகளோட இதில் சறுக்கின இது இருக்குது. இதில் கொஞ்சம் கவனமாக தான் இது வேணும். ஆகலும் சின்ன ஆட்கள் அனுப்பாமல் ஆளும் சின்ன பிள்ளைகளுக்கு இந்த இதில் இருந்து நீங்கள் விளையாடக்கூடிய அளவுக்கு இந்த இடங்கள் இருக்குது. ஒரு அளவான பிள்ளைகளை நீங்கள் அதில் விளையாட பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இஞ்சால் அடுத்த பாதை கூட வேறு பக்கத்தில் போகுது. இது நாம் வந்த பாதை. ஓகே, இதுதான் இந்த இடம். நான் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன். Okay friends, bye.
Okay நண்பர்களே, இதுதான் அந்த சிட்டி பார்க். இதை நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கிறேன் என்னால் ஏழுமான அளவுக்கு. நான் உங்களுக்கு அடுத்த முறை இன்னும் ஒரு நல்ல வீடியோ ஒன்றதை நான் எடுத்து போடுற அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த பார்க் வந்து நான் இங்கே 4-5 வருஷமாக இருக்கேன். எனக்கு இந்த இடம் பெருசாக தெரியலை. ஆனால் இந்த இடம் நல்லது. நீங்கள் சின்ன பிள்ளைகளோட இருக்கிறாக்கள் இங்கே வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இது நல்ல ஒரு இதாக இருக்கும். ஓகே, நன்றி நண்பர்களே. இன்னும் ஒரு டைம் நல்ல வீடியோவோடு நான் சந்திக்கிறேன் உங்களோட. பாய் பாய்.